வீர வணக்கம், வீர வணக்கம்.
எல்லாரும் சொல்லுங்க.
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மூடிவிடு, மூடிவிடு, மது கடைகளை மூடிவிடு, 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 மது கடைகளை மூடிவிடு. இல்லைனா, இல்லைனா வெடிக்கும் பார், வெடிக்கும் பார், ஜல்லிக்கட்டு புரட்சி போல மது புரட்சி வெடிக்கும் பார். அமுல்படுத்து, அமுல்படுத்து, பூரண மது விலக்கை அமுல்படுத்து. வீர வணக்கம், வீர வணக்கம். சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். நன்றிகள் ஐயாவுக்கு, மிக்க நன்றிகள்.